குட்டி மாறி தெரிய வேண்டிய வயசுல கண்ணமா டெட் பாடி மாதிரி ஆகிட்டா சும்மா இருக்க மாட்டேன் கூப்பிட வணக்கம் டாக்டர் உங்க பையனா கலரை பார்த்து கன்ஃபியூஸ் அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் என்ன சொல்லுங்க டாக்டர் உள்ளூர் கிருஷ்ணன் கோயில் இருந்து உடுப்பி கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் அலைஞ்சு திரிஞ்சு அவமிருந்து பெத்த பைய இவன் இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்ச ஆனா இப்ப கிறுக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு லேடி பாடி போபியா வியாதி கேள்விப்படாத வியாதியா இருக்க டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னாலே ஏடா உடமா ட்ரெஸ் பண்ணிட்டு போன பொண்ண பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான் வானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அதை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம் இவன் முன்னாலே எந்த பொண்ணுக்கு சேலை நழிவினாலோ இல்ல ஒதுங்கினாலோ குசு உசுன்னு ஜாத காட்ட ஆரம்பிச்சுட்டான் அதை பார்த்து இவன் தான் பொண்ணுங்களை சைட்டடிக்கிறான்னு தவறா நினைச்சு ஊர்ல இருக்கிறவங்களா இவனை சக்கையா உதைக்க ஆரம்பிச்சுட்டாங்க இப்படி ஒரு பிள்ளையை பத்ததுக்கு நீங்க பெருமைப்படணும் மை ஒய்ஃப் சொர்ணா வணக்கம்மா சாப்பாடு அக்கே லேடி பாடி ஃபோபியா வியாதி இருக்குன்னு சொன்னேன் உடனடியா ட்ரீட்மெண்ட் கொடுங்க நோ ட்ரீட்மெண்ட் நோ ட்ரீட்மெண்ட் முதல்ல இவனுக்கு எப்படி ஒரு வியாதி இருக்குன்னு சர்டிபிகேட் வந்தா கரெக்ட் டாக்டர் இந்த மாதிரி சம்பவம் நடக்கும் போதுலாம் இந்த சர்டிபிகேட்டை காட்டுறேன் இல்லையா ஊர்ல இருக்கிறவங்க இவனை அடிச்சே கொண்டுடுவாங்க போயிட்டு வா சாமி ஆளவுடு கடவுளே இன்னைக்காவது என் பையன் யாருக்கிட்டே அடிவாங்காம வீட்டுக்கு வரணும் அம்மா போன சேலையை சரி பண்ணுங்க என் பையன் பாஞ்சல போகிறான் நைனா ரோட்டில் போகும்போது பொண்ணுங்களோட முகத்தை மட்டும் பார்க்கணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டிக்கிட்டு அடி வாங்க வேண்டிய கண்ட கண்ட பொண்ணுங்க அடி வாங்குறியே அது ஆம்பளைக்கு ஒரே இருக்குது கண்ட எங்க போல பீச்சுக்கா சினிமாக்கா நீங்க சொல்லிட்டு அங்க போவா பீச்சுக்கே போலாங்க என்ன பஸ் வரத்துக்குள்ள உசு உச்சு

இதுவும் அந்த உசு இல்லம்மா நீங்க அடிச்ச அடியில தொப்புல இருந்து தொண்ட வழியா கலந்து வந்த உசு சரி சரி உசுரி போங்க இது உசுன்னா மூடாது நம்ம தான் மறைக்கலாம் பாலியல் பலாதர்களை பாலியல் பலாத்காரியல் பாத்திய நம்ம ஆபாசத்தை ஒழிக்கணும் போராடி அசிங்கமான போஸ்டர் ஒட்டிட்டு இருக்கான் போஸ்டர் ஒட்டுறவன் கையை

அந்த அளவுக்கு பொண்ணுங்களோட மானத்தை மதிக்கிறவ என் பையன் ஐ அம் வெரி சாரி சார் இவ்ளோ ஒரு நல்ல பார்ட்டிய ஜொல்லு பார்ட்டி நினைச்சிட்டோம் ஐ அம் வெரி வெரி சாரி சார் வரலமா பாத்தீங்களா பெத்த அப்பன் தானே போனா போது தொடட்டமேனு விட்டானா அதான் என் பையே அடடடடா இப்படி ஒரு நல்லவருக்கு எங்க மகளிர் சங்க சார்பா பாராட்டு விழா நடத்தியே ஆகணும் தாவடிப்பது இப்படி எத்தனையோ பெயர்களில் ஆண்கள் பெண்களை பெண்களுக்கு நூல் விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள் தான் அவர்களை பாராட்டுவதில் நமது மகிழ்ச்சி அடைகிறது இப்போது நமது சங்க தலைமை அவர்களை பேச அழைக்கிறேன் எனக்கு முன்பு பேசிய சகோதரி Voilà, நான்கள் ஜொல்லு விழுவதை பட்டி, ஜொல்லி வீட்டுப் போன, I'M SORRY, சொல்லி விட்டுப் போன் ஆற்கள். சஞிட் இருந்து, سடிலேட் டீவில் வரு மிடம் பரிக்கியும் பெண்டுளே கேவிறு செய்யல் அவர்கள் பெண்டைக் கர்யும் வேண்டும்.

வரணும் வரணும் நீங்களுக்காகத்தான் நான் வெயிட்டிங் உண்டு தம்பி எந்த என்னோட மீசை முறுக்குது முறுக்கிறதுக்கு அவங்கிட்ட மீசை இல்ல அதனால சைக்கிள் ஹேண்டில் பார் மாதிரி இருக்கிற உங்க மீசைய பையன் ஹேண்டில் பண்ணிட்டான் தமாஷ்கார தம்பி குறைச்சு வெயிட் நான் இப்ப வரும் நான் சொல்லல இது ஒரு வெயிட்டிங் ஃபேமிலின்னு உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா தான் யாரும் குணமாகும் டாக்டர் போற இருக்காரு தமிழ்நாட்டில் தெரிஞ்சு போயிடுச்சு ஒருத்தங்க பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான் அதனால தான் பார்டர் தாண்டி கேரளா வந்திருக்கோம் இந்த பை வாங்கிட்ட உனக்கு லேடி பாடி போபியா வியாதி இருக்குன்னு நான் ஒரு வார்த்தை கூட சொல்லல அதனால ஓசேட்டே குறைச்சி kep அவன பார்த்தா பேட்டை ரவுடி மாதிரி இருக்கு ரா வெயிட்டிங் பொண்ணு ரெடியா டாடி நான் 1 ஹவர் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன் மம்மியே மேக்கப் பேக் பண்ண சொல்லுங்க ஏடே உனக்கு எதுக்கு மேக்கப் பொண்ண மட்டும் அனுப்பி நீ வரண்டா ஏ ஏ ஏனா நீ சைனீஸ் ஹோட்டல் சிக்கன் லெக் பீஸ்னா சிக்கன் இருக்கியா பொண்ணு பாக்க வரறேன் பொண்ணு உட்றான் ஒண்ணு ருக்குறான் அதனால பொண்ண மட்டும் அனுப்பி சாரி வெயிட்டிங் பண்ண வச்சுட்டேன் பொண்ணு இப்ப வரும் கொஞ்சம் இருச்சு கொஞ்சம் பொறுமையாருக்கு இந்த சேஃப்டி பின் ஒரு சேஃப்டிக்கு தான் உங்க புறவையோட முந்தான காத்திலயோ

கல்யாண ஏற்பாட நான் பாத்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள கொலை நடிக்கி போயிட்டேன்

லேடி பாடி ஃபோபியாவா கிட்ட வியாதியா நல்ல வியாதிங்க ஒண்ணு புரியலையே பொண்ணுங்க ஒழுக்கமா மானத்தோட வாழணும்னு நினைக்கிற வியாதி என் பையனுக்கு இருக்கு அதனாலதான் உங்க பொண்ணோட இடுப்பு தெரிஞ்ச உடனே என் பையன் கடுப்பாயிட்டான் உங்க பொண்டாட்டியோட சேவை விளையிற ஒண்ணு நான் டென்ஷன் ஆயிட்டேன் நடந்தது இதாங்க ஐயோ எவ்வளவு நல்ல மாப்பிள்ளை டாடி நான் இவர்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்

ஏடா குடவா ஏதாவது நடந்து போச்சு பின்னால நீங்க தான் வருத்தப்படுவீங்க மூடிங்க மூடிங்காய் நமகா ஒன்னு அழிச்சுட்டு வாங்க ஓம் சீக்கிரம் மந்திரத்தில் சொல்லியா யார் புடவை எப்ப நல்லுவோன்னு எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு தாலி கூடு பாப்பிள சீக்கிரம் தாலியை கட்டுங்க எல்லாரும் அச்சத்தை கட்டி மேலும் கட்டி மேலாம் தந்துனான்